செங்கல்பட்டு அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் மாண்புமிகு அமைச்சர் சி வே கணேசன் நேரில் ஆய்வு. செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடைபெற்று வரும் தொழிலாளர்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி செங்கல்பட்டு அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் நடைபெற்று வருகிறது. எனவே தொழிலாளர்களுக்கு பிளம்பிங் பயிற்சி, பெயிண்டிங் பயிற்சி, மேஷன் பயிற்சி நடைபெறுவதை மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது தொழிலாளர் நலன்துறை செயலாளர் வீரராகவராவ் ஐஏஎஸ், ராமன் ஐஏஎஸ் உடனிருந்தனர். அதே சமயம் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பயிற்சி பெற்று வரும் தொழிலாளர்களுக்கு பெயிண்டிங் அடிப்பது எப்படி என்று எளிமையான முறையில் பெயிண்ட் அடித்து காண்பித்தார். பின்னர் தொழிலாளர்களிடம் கலந்துரையாடிய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தொழிலாளர்களிடம் பயிற்சிக்கான உதவித்தொகை வழங்கப்படுகிறதா என்று கேட்டறிந்தார். அப்பொழுது தொழிலாளர்கள் எங்களுக்கு பயிற்சியுடன் கூடிய உதவித்தொகையையும் வழங்கப்படுகிறது. இதனை வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தனது நன்றிகளை தெரிவித்து முகமலர்ச்சியோடு அவர்களின் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
Sensitive batch schedule fix பண்ண முடிச்சிருச்சா? ட்ரைனிங் எப்படி இருக்கு? இதுவரை நீங்க ட்ரைனிங் அட்டென்ட் பண்ணீங்களா இதுவரைக்கும்? இந்த மாதிரி ட்ரைனிங்
இல்ல இல்ல இதுவரைக்கும் எப்பவாவது பண்ணிருக்கீங்களா? இல்ல. நம்ம முதலமைச்சர் தான் முதல் முதல்ல ட்ரைனிங்கும் கொடுத்து உங்களுக்கு சம்பளமும் கொடுத்துருக்காரு. உங்களுக்கு லாஸ் இல்லாம, சரியா? நீங்க சம்பளம் மட்டும் இல்ல, நீங்க நல்லா பயிற்சி எடுத்து போனாதான் உங்களுக்கு எதிர்காலம் எங்க போனாலும் நீங்க பழைக்க முடியும், சரியா?